யோ ஆரம்பியா சீக்கிரம்.
எப்ப பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்தார் தெரியுமா, எப்படி வந்தார் என்ன தெரியுமா, அத
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
மக்கள் கேக்குறாங்க. கேட்டா ஊர்ந்துகிட்டு வந்தது பாரு, பறந்துகிட்டு வந்தது பாரு, எப்படியோ வந்துட்டல.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
நீ முதலமைச்சரா? நீ எப்படிடா முதலமைச்சர்? சசிகலா காலில் விழுந்து நீ முதலமைச்சர்.
கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா? இதுக்கு தான் மூடிக்கிட்டு இருக்கணும்ன்றது. வழக்கம் போல அவர் பேசுவார், நம்ம தலையாட்டு போக வேண்டியதுதான்.
இப்போ உனக்கு புதிய கால்கள் தேவைப்படுகிறது. இப்பொழுது அவனுக்கு அமித்ஷாவின் கால் அழகாக இருக்கிறது.
என்ன கொடுமை சார்.
அவன் சொல்லுகிறான், சசிகலாவின் காலை விட இந்த கால் நக்குவதற்கு நன்றாக இருக்கிறது.
இந்த மாதிரி லுச்சா போயெல்லாம் விடாத, செவுல்ல எடுத்துக்கா.
கட்சி கூட்டணி ஆட்சின்னு தொடர்ந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்களே,
எல்லாமே தெளிவுபடுத்தியாச்சு. அதுல வேண்டுமென்றே திருப்பி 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 திருப்பி
எங்க ஒருக்கா சொல்லு,
திருப்பி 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 அதே கேள்வி கேட்டுட்டே இருந்தா
உங்க திருப்பி திருப்பி இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு.
திரு ஸ்டாலின் அவர்களே, இன்னும் பொறுங்க, பிரமாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது.
எந்த பயனும் இல்ல.
நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது, எதிர்பாரு.
வரட்டு வரட்டு, அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி பத்து தொகுதி அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்று தனிப்பெரு ஆட்சி அமைக்கும்.
சார், நடந்ததெல்லாம் நம்ம கையில இல்ல சார், எல்லாம் விதி. விதி தான் சார் எங்க ரெண்டு பேரையும் கோத்து.
மக்களுடைய செல்வாக்கு இழந்த கட்சிக்கு இந்த தேர்தலில் ஒரு தகுந்த பாடத்தை புகட்டுங்கள்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
யாரும் எதிர்பார்க்காத ஒரு பிரம்மாண்டமான கட்சி அதிமுக கூட்டணிக்கு வரும் என்று எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்.
எப்படியா நம்புறது?
பிரம்மாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது. நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது.
போதும்ண்ணே, போதும், நல்லா தெரியும், வாங்க போலாம்.
அந்த பெரிய கட்சி உங்க கட்சியா இல்ல நீங்க தான் கூட்டணி போறதுக்கான பேச்சு?
நான் அவ்வளவு பெரிய கட்சியா?
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
ஆட்டத்துல இல்லைங்கிறீங்க, என்னைய போய் பெரிய கட்சிங்கிறீங்க.
அது ஒரு சப்பானி, நீ ஒரு சாவுக்கிறாக்கி. நீங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகுறதுல எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது.
பிரம்மாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது.
அது வேற யாரும் இல்ல, கூல் சுரேஷ் கட்சி தான் அந்த ஏடிஎம்கே கட்சி கூட கூட்டணி வைக்க போகுது.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
இன்னைக்கு பழைய பழனிசாமி மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
அப்படியாங்கய்யா?
அன்றைக்கு இருந்த பழனிசாமி வேற, இனிமேல் பார்க்கின்ற பழனிசாமி வேற.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
தலைக்கு மேல ஆயிரத்தி எட்டு சொல்லி கிடக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் சொல்லி விடிய விடிய உட்கார்ந்து பஞ்சாயத்து பேசிக்கிறீங்க. நீங்க பஞ்சாயத்தை கலைச்சிட்டு ஊரை பக்கம் போய் சேருங்க.
லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக்.